படுக்கையில் ஒரு பெண்ணுக்கு திருப்தி இல்லை என்றால் அது எப்படி வெளிப்படும் என்பதை உளவியல் ரீதியாக பார்ப்போம். பெரும்பாலும் பெண்கள் தங்கள் திருப்தி அடையவில்லை என்பதை நேரடியாக சொல்ல மாட்டார்கள். அதற்கு பதிலாக அவர்கள் மௌனமாக போய்விடுவார்கள். இதை உளவியலில் எமோஷனல் டிஸ்என்கேஜ்மெண்ட், அதாவது உணர்வுபூர்வமான விலகல் அப்படின்னு சொல்றோம். உடல் ரீதியான நெருக்கத்திற்கு பிறகு பெண்கள் ஆண்களை கண்களில் பார்க்காமல் விலகிக் கொள்வார்கள். இது அவர்களுக்குள் திருப்தி இல்லை என்பதன் மறைமுகமான அறிகுறி. சில சமயங்களில் அவர்கள் உடலை தளர்வாக வைத்திருக்க மாட்டார்கள். கைகளை கட்டிக்கொள்வார்கள், அணைத்துக் கொள்வதை தவிர்ப்பார்கள். இதை டிஃபென்சிவ் Body language என்று அழைக்கப்படுகிறது. அடுத்த முறை நெருக்கத்தை தவிர்க்கும் வகையில் தலைவலி, சோர்வு போன்ற சாக்குப்போக்குகளை சொல்வார்கள். உண்மையில் இது அவாய்டன்ஸ் கோப்பிங் எனப்படும் தவிர்ப்பு முறையாகும். ஒரு பெண் திருப்தியாக இருந்தால் அவள் பிளேஃபுல்லாக தொடர்ந்து தொடுவாள். அப்படி இல்லை என்றால் அவள் உடனே விலகிவிடுவாள். சின்ன சின்ன விஷயங்களுக்கே கோபப்படுவாள், சண்டையை ஆரம்பிப்பாள். இது உள்ளுக்குள் திருப்தி இல்லாததால் வரும் ஃப்ரஸ்ட்ரேஷன் டிஸ்பிளேஸ்மெண்ட் என்னும் அதிருப்தியின் வெளிப்பாடு. நைஸ், ஓகே போன்ற உலர்வான பதில்களை மட்டுமே கொடுப்பாள். உண்மையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பாள். முன்பு சுறுசுறுப்பாக இருந்த ஒரு பெண் திடீரென்று உடலுறவில் ஆர்வம் குறைத்தால் அது அவளின் தேவைகள் பூர்த்தி செய்யப்படவில்லை என்பதன் அறிகுறி. சில சமயங்களில் உடல் ரீதியாக உங்களுடன் இருக்கும்போது அவள் மனம் வேற எங்கோ அலைப்பாய்ந்து கொண்டிருக்கும். உளவியலில் இதை டிசோசியேஷன் என்று சொல்வார்கள். ஒரு சில துணிச்சலான பெண்கள் மட்டுமே நேரடியாக எனக்கு பிடிக்கல அல்லது நான் வசதியாக இல்லை என்று சொல்வார்கள். ஆனால் இது பொதுவாக எல்லோரிடமும் நடப்பதில்லை. உளவியல் ரீதியாக பார்த்தால், படுக்கையில் ஒரு பெண் மகிழ்ச்சியாக இல்லை என்பதை தெரிந்து கொள்ள அவர்களின் உடல் மொழியும் உணர்வுபூர்வமான சிக்னல்களும் மிக முக்கியமானவை. அவர்கள் வெளிப்படையாக பேசும்படி ஒரு பாதுகாப்பான சூழலை உருவாக்கினால் தவறான புரிதல்கள் குறைந்து உங்கள் காதல் இன்னும் ஆழமாக வளரும்.